நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க, ஏன் ஆண்டவரே திடீர்னு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, ஏன் திடீர்னு இப்படி ஒரு வேதனை, ஏன் உபத்திரவம், ஏன் திடீர்னு வாழ்க்கை தலைகீழாக மாறிடுச்சு, சூழ்நிலை தலைகீழாக மாறிடுச்சு, என்ன காரணம்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ ஆண்டவர் அதுக்கு ஏசாயா புஸ்தகத்தில் பதில் சொல்றார். 5ஆம் அதிகாரத்தில் அந்த ரெண்டை வாசிங்க. 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வேலி அடைத்து கற்களை பொறுக்கி நற்குல திராட்சை செடிகளை நட்டு கோபுரத்தை கட்டி அதில் ஆளையும் உண்டு பண்ணி. கர்த்தருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, இவ்வளவும் எதுக்கு செஞ்சேன், உன்னை கொண்டு வந்து நட்டு வேலி அடைத்து உன்னை ரெடி பண்ணி எல்லாம் ஏன் இவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்தேன்னா ஒரே ஒரு காரணம் தான், உன்னிடத்துல நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தேன், அதுவோ கசப்பான பழங்களை கொடுத்தது. இப்போ ஆண்டவர் காத்திருந்தது நம்ம கிட்ட தான் நற்கிரியைகளுக்காக. ஆண்டவர் நம்ம கிட்ட ஒரு எதிர்பார்ப்போட தான் இவ்வளவும் செஞ்சிருக்கிறார். உங்களை என்னையும் ஆண்டவர் சபைக்குள்ள கொண்டாந்து ஆசீர்வதிச்சு இவ்வளவு தூரம் கொண்டாந்தது காரணம் எதற்காக? எங்கேயோ எப்படியோ எதுக்கு பின்னாடியோ சுத்திக்கிட்டு இருந்த நம்மளை கௌரவமாக கொண்டாந்து உட்கார வச்சு ஆசீர்வதிச்சு இன்னைக்கு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உயர்த்தினது எதுக்காக? கர்த்தருக்கு நம்மிடத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. என்ன எதிர்பார்ப்பு? நல்ல கனிகளை தரும் என்று காத்திருந்தார், அதுவோ கசப்பான கனிகளை தந்தது. நல்ல கனி எது, கசப்பான கனி எது? அதே 5ஆம் அதிகாரத்தில் வாசிங்க பார்ப்போம். 7வது வசனத்தை வாசிங்க.
சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம்
சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே.
இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே, அவர் நியாயத்துக்கு காத்திருந்தார்.
இதுதான் நல்ல கனிக்கு காத்திருந்தார்னா என்ன? அவர் நியாயத்திற்கு காத்திருந்தார்.
இதோ கொடுமை,
இதோ கொடுமை, நீதிக்கு காத்திருந்தார், இதோ முறைப்பாடு.
நீதிக்கு காத்திருந்தார். இதோ முறைப்பாடு.
ரெண்டு காரியங்களை கர்த்தர் செய்கிறார், எதிர்பார்க்கிறார். ஒன்று நீதி, இன்னொன்று நியாயம். ஒரு ஆவிக்குரியவனிடத்துல, ஒரு சபையின் இடத்துல, ஒரு திருச்சபையின் இடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால், உங்களுடைய காணிக்கை, உங்களுடையதான நீங்கள் கொடுக்கக்கூடிய செலுத்தக்கூடிய தசமபாகம், இதெல்லாம் நீங்கள் நன்றி அறிதல் உள்ளவங்களா இருக்கிறதுக்காக ரிட்டர்ன் பண்ணுறது. கர்த்தர் கொடுத்ததுலேருந்து கொடுக்குறீங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு சபைக்கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நீதியும் நியாயமும். இன்னைக்கு நீதி நியாயம் இல்லாமல் மற்றதெல்லாம் செஞ்சிட்டோம்னா ஆண்டவர் நம்மக்கிட்ட பிரியமாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாம் இருக்கிறோம். இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பாரம்பரியமாக நான் இயேசுவை தேடிக்கொண்டிருந்த காலத்தில், ஆவியும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இயேசுவை தேடிக்கொண்டிருந்த காலத்தில், நம்முடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியோடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ன, ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய திருப்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு கிறிஸ்மஸுக்கு கோயிலுக்கு போயிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு நைட்டு 12 மணிக்கு போயிட்டு வந்துட்டோம்னா we will satisfied. New year அன்னைக்கு நைட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா சாட்டிஸ்ஃபைட். ஈஸ்டர் அன்னைக்கு நம்ம ஒரு புது சட்டையை வாங்கி போட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டு பலகாரம் சாப்பிட்டோம்னா திருப்தி அடைஞ்சிருவோம். ஏன்? இதுதான் நம்முடைய மொத்த பக்தியினுடைய வெளிப்பாடாக இருந்தது. மற்ற நாளை பற்றி கவலை கிடையாது, மற்ற நாள் எப்படி இருந்தாலும் கவலை கிடையாது. ஆனால் எப்போ நாம் திராட்சை தோட்டத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டோமோ, கர்த்தர் வேறு பிரித்து கொண்டாந்து வச்சாரோ, அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டால் நீதியும் நியாயம். நமக்கு அன்னைக்கு நீதி நியாயம்னா என்னன்னே தெரியாது. அன்னைக்கு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, உலக பிரகாரமாக நம்ம சுத்தமாக இருப்போம். ஏன் பாரம்பரிய சபையாருன்னு நம்ம சொல்லக்கூடியவங்களில் அவர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிகரெட் பிடிக்காதவங்க, குடிக்காதவங்க, ஒழுக்கமாக இருக்கிறவங்க, ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு சம்பாத்தியத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க நம்ம சொல்கிற இடத்துக்கே வரமாட்டாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் நம்ம சொல்லக்கூடிய அந்த நிறைவெல்லாம் இருக்காது. ஆனால் அவனுக்குள்ள சன்மார்க்கனாக இருப்பான், கரெக்டாக இருப்பான். ஆனால் கர்த்தர் அவங்ககிட்ட எதிர்பார்த்த நீதி என்ன? இப்போ இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானங்கிட்ட வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறாரு. அவர் 30 வயசு வரைக்கும் பாவமே செய்யலைன்னு வசனம் சொல்லுது. அவர் பூரண பரிசுத்தவானாக இருந்தார். ஆனால் அவர் சொல்றாரு ஞானஸ்நானம் எடுக்கும்போது, இப்பொழுது இடம் கொடு, இது எல்லா நீதிக்கும் ஏற்றதாக இருக்கு. அப்ப நீதி நியாயம் என்பது என்ன? கர்த்தர் நமக்கு சபையில சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். அந்த நீதியையும் நியாயத்தையும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நீதி இருக்குதா? இஸ்ரவேல் ஜனங்களையே எடுத்துக்கொள்ளுங்க. எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்து எத்தனை அற்புதம், 10 வகையான வாதைகள் அவங்கள தொடாமல் இருந்துச்சு. அதுவே பெரிய அற்புதம். எகிப்தியரை தொட்ட வாதை யாரை தொடலை? இஸ்ரவேலை தொடலை. அதுவே பெரிய அற்புதம். இன்னைக்கு கொள்ளை நோய் வரும்போது எல்லாரையும் தொட்டு நம்மளை தொடலைனாலும் நமக்கே அதை எப்படி எடுத்துக்கிறோம்? பெரிய ஆசீர்வாதமாக எடுத்துக்கிறோம். ரெண்டாவது, பலத்த கையினால் விடுதலை ஆக்குகிறார். செங்கடலை பிளக்கிறாரு. மன்னா, அக்னி ஸ்தம்பம், மேக ஸ்தம்பம், கண்மலையில தண்ணி, கசப்பான நீரூற்று மதுரமா மாறுது. எத்தனை அற்புதம், எவ்வளோ அதிசயம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கிட்ட இருந்ததெல்லாம் என்னது? கொடுமை, முறைப்பாடு. அங்க வசனம் சொல்லுது, அவரோ நீதிக்கும் நியாயத்துக்கும் காத்திருந்தார், இதோ கொடுமை, முறைப்பாடு. ஒரு பக்கம் என்ன கொடுமை? கர்த்தர் அருவருக்கிறதான காரியங்கள் எல்லாம் நடக்கு. விக்கிரக வழிபாடு கொண்டாந்தான், பொன் கன்றுக்குட்டியை உள்ள கொண்டாந்தான், மோவாபிய ஸ்திரீகளோடு கூட அருவருப்பான காரியங்களை செய்தான். இன்னும் போய் கர்த்தர் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறாரோ எல்லாத்தையும் செய்கிறான். எரிகோலேருந்து எதையும் எடுத்துக்காதன்னா எடுத்துக்கிறான். ஆண்டவர் எதெல்லாம் சொல்றாரோ செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ அதெல்லாம் செய்யறது. இதுதான் கொடுமை. இன்னைக்கும் சபை கர்த்தர்கிட்ட ஆண்டவர்கிட்ட அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. சபைக்குள்ள கர்த்தர் எதை செய்ய வேணாங்கிறாரோ அதை சபை கரெக்டாக செய்யும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பாவம் என்பது என்ன? குடிப்பது, சிகரெட் பிடிப்பது, அப்புறம் தவறான உறவு, பாவம், இதுதான் சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, இதெல்லாம் பேசிக், ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்துச்சு. சபைக்குள்ள வந்த பிறகு கொடுமை என்ன? கலாத்தியர் 5:18-22 வரைக்கும் நீங்க வாசிச்சு பாருங்க. அந்த இடத்துல ஆவியின் கனிக்கு முன்னாடி கர்த்தர் சொல்றாரு, மாம்சத்தின் கிரியைகளாவன. இன்னைக்கு என்னென்ன இருக்குதுன்னு பாருங்க. சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஆண்டவருக்கு விரோதமான என்னென்ன காரியங்கள் செய்கிறோம். பொருளாசை இருக்கு, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, பொருளாசை. இங்கே உட்காந்துட்டு எல்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனால் பேருங்க மணவாட்டி சபை. கர்த்தர் நம்மளை என்ன சொல்றாரு? மணவாட்டி சபை. என்ன பெரிய விஷயம் தெரியுங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த உடனே கர்த்தர் இம்மிடியட்டா மோசேக்கு தெரியப்படுத்தினார். அவனுக்குள்ள இப்போ யோசுவா கிட்ட சொல்றாரு, ஆயி பட்டணத்தை பிடிக்க போறதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டு வந்தா செம்ம அடி விழுது. என்ன காரணம்? ஒருத்தன் உள்ளுக்குள்ள என்ன பண்ணியிருக்கிறான்? தீட்டானதை வச்சிருக்கிறான். இன்னைக்கு கர்த்தர் அதை சொல்றது இல்லை. சொல்றது இல்லைன்னா என்ன அர்த்தம்? வெளிப்படையா சொல்றது இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ள ஆவியானவர் இருக்கும் போது ஆவியானவர் உணர்த்துறாரு. ஆவியானவர் உணர்த்தும் போது அந்த உணர்வை இன்னைக்கு நமக்கு போயிருச்சு. மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறுகிறோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உனக்குள்ள பொருளாசை இருக்கு, மண்ணாசை இருக்கு, மற்ற ஆசைகள்லாம் இருக்கு, நீ இன்னும் உலகத்தை வெறுக்கல, சிலுவையை சுமக்கல, நித்திய ஜீவனை விரும்பல, இன்னும் நீ இவ்வளோ காரியங்கள் உலகத்தில் நடந்த பிறகும் உன்னுடைய பார்வை எதை நோக்கி தான் இருக்கு? உலகத்தை நோக்கி தான் இருக்கு, பாவத்தை நோக்கி தான் இருக்கு. இன்னும் நீ 25 வருஷம் கழிச்சு நீ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற, 50 வருஷம் கழிச்சு உள்ள பேரன் பேத்திகளுக்கெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற. கர்த்தர் சொல்றாரு, இதுக்கு பேர் என்னது? கொடுமை. ஏன்? உன்னை கொண்டு போய் நான் பரலோகத்தில் நல்லா உட்கார வைக்கிறதுக்கு உன்னை ரெடி பண்ணி சபைக்குள்ள கொண்டு வந்தா நீ இன்னுமே எதை விட்டு வர மாட்டேங்கிற? அந்த உலகத்தினுடைய எண்ணத்தை விட்டு வர்றதுக்கு மனசே இல்லையே. 3.5 வருஷம் கூட உட்கார வச்சு அப்போஸ்தலர் உபதேசத்தை சொல்லி கொடுத்து அற்புத அடையாளங்களை நடத்தி உன்னை அப்படியே உருவாக்கி கொண்டு வந்தா நீ ரொம்ப சீப்பாக 30 வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்துட்ட. 3.5 வருஷம் உன்னை உருவாக்குறோம், ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறாரு. அவன் கையால் அற்புத அடையாளங்கள் நடக்குது. ரெண்டு ரெண்டு பேரை அனுப்பும் போது அவனும் போயிட்டு வந்திருக்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பேதுருக்கிட்ட சொல்லும் போது அவனும் தான் நிற்கிறான். நீங்கள் மறுஜன்ம காலத்திலே பூமியிலே ஜனங்களை நியாயம் தீர்க்கிறவர்களா இருப்பீர்கள். இவ்வளவும் கேட்கிறான், இவ்வளவு காரியங்கள் சொல்லப்படுது. எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியா நீ எது மேல ஆசை வச்சுட்ட? 30 வெள்ளிக்காசு. கதை முடிஞ்சுல. இதான கொடுமை. ஆண்டவர் சொல்றாரு, அவன் மறுபடி பிறவாது இருந்தால் நலமாயிருக்கும். இன்னைக்கு எத்தனை யூதாஸ் உட்காந்துருக்கோம் நம்ம எல்லாரும் இங்க உட்காந்துருக்கிறோமே. இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஆண்டவர் வந்தா ஃபர்ஸ்ட் போவோம் அப்படின்னு. இன்னும் உலகம் உள்ளுக்குள்ள இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, கொடுமை, இத்தனை வருஷம் உனக்கு சொல்லியும் உனக்கு அந்த எண்ணம் போகலையே, இத்தனை வருஷம் சொல்லியும் உன் மாம்ச கிரியை மாறலையே, இத்தனை வருஷம் சொல்லியும் உன் சுபாவத்துல மாற்றம் வரலையே. அப்படி இருக்கும்போது கர்த்தர் சொல்றாரு, இது கொடுமை. ரெண்டாவது முறைப்பாடு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எவ்வளவு அற்புதம் செஞ்சாலும் முறையிட்டுக்கிட்டே இருப்பான். Not satisfaction. அவன் வாழ்க்கையில் என்ன இல்லை? திருப்தி என்கிற எண்ணம் இல்லை. மன்னா வருது, ஓ மன்னா கிடச்சிருச்சு, காலையில் போனால் சூப்பர், கொஞ்ச நாள் தான். அப்புறம் கேட்குறான், இதுதானா ஒன்லி வெஜ்ஜு தானா, நான்வெஜ்ஜுக்கு வழி இல்லையா?
அவனே தான் கேட்குறான். ஆண்டவர் எதை சொல்லும் போதும் அடுத்து அவனுக்கு என்னது? முறைப்பாடு. இத்தனை அற்புதம் செஞ்சு கூட்டு வந்திருக்கேன், தண்ணி இல்லாமல் சாவடிக்கு வா கூட்டு வந்தேன்னு கேட்குறான். எங்களை வழியில் சாவடிக்கு வா கூட்டு வந்தேன்னு கேட்குறான். இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒரு சின்ன பிரச்சனை வரட்டும், உடனே ஆண்டவர்கிட்ட முறைப்பாடு, உடனே ஆண்டவர்கிட்ட அவிசுவாசமான வார்த்தைகள். கர்த்தர் என்ன செஞ்கிறாரு? கர்த்தர் இருக்கிறாரா இல்லையானே தெரியலையே, கர்த்தருக்கு கண்ணு இருக்குதா இல்லையானே தெரியலையே, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரே, எனக்கு விரோதமாக இப்படி பேசுறாங்க, கர்த்தருக்கு காது இருக்குதா இல்லையானே தெரியலையே. கர்த்தரை குருடாக்கி செவிடாக்கி கர்த்தரை வந்து நம்ம இல்லாத ஒரு ஆளாவே மாத்திட்டோம். ஆண்டவர் இருந்தால் இப்படிலாம் நடக்காதுங்க. முறைப்பாடு. எப்போ கர்த்தரை உனக்கு கொடுத்ததுல உனக்கு திருப்தி வரலையோ, எப்ப நீ இன்னும் அதிகமாக கர்த்தர்கிட்ட முறைப்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கியோ, கர்த்தர் சொல்றாரு அது ஒரு கசப்பான கனி, சாப்பிட முடியாத கனி. இஸ்ரவேல் ஜனங்கிட்ட இருந்த அதே பாவம் தான் கொஞ்சம் குறைய யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட இருக்கு. இன்னைக்கு ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வந்தது, 80ஆம் சங்கீதத்தில் ஆசாபு கேட்குறான், ஏன் எங்கள் அடைப்புகளை எடுத்து போட்டீர்? ஏசாயா புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இப்பொழுதும் நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன், அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும், அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போகும். 80ஆம் சங்கீதத்தில் ஆசாப் கேட்கிறான், எங்கள் வேலியை ஏன் தகர்த்து போட்டீர்? எதனால எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு? போற வர காட்டு பண்ணியெல்லாம் எங்களை வந்து மேய்ஞ்சிட்டு போதே, தகுதி இல்லாதவெல்லாம் என்னை திட்டுறானே, என்னை விட கீழ்த்தரமானவெல்லாம் வந்து என்னை கேவலமா பேசிட்டு போறானே, ஏன் இப்படிப்பட்ட பன்னிகளுக்கு இடம் கொடுத்தீர் அப்படின்னு கேட்டா ஆசாபுக்கு பதில் தெரில. ஆசாபுக்கு என்ன தெரில? பதில் தெரில. ஏன் இப்படி நடக்குது? ஏசாயா 5 வசனம் சொல்லுது, இத்தனை நாள் நான் உன்னை நட்டு வேலி அடைத்து கற்களை பொறுக்கி கிளைகளை நறுக்கி வேலி அடைத்து கோபுரத்தை கட்டி ஆலயம் உண்டு பண்ணி உன்னை எவ்வளவு அழகா வச்சிருந்தேன். உனக்கு கொடுத்ததுல நீ என்னவா இல்லை? திருப்தியா இல்லை. முறைப்பாடு. நீ உனக்கு கொடுக்கப்பட்ட சத்தியத்துக்கு நீ எப்படி இல்லை? உண்மையா இல்லை. கொடுமை. அதுக்கும் ஒரு லிமிட் தான் இருக்கு ஆண்டவருக்கு. ஆண்டவருக்கு ஒரு லிமிட் தான் இருக்கு, பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இஸ்ரவேல் ஜனங்களா இருந்தாலும் சரி, நம்மளா இருந்தாலும் சரி, there is a limit for each and everything. ஆண்டவர் சொல்றாரு, வேலியை எடுத்து போடுவேன். நான் வேலியை எடுத்த உன் கதை முடிஞ்சு. நான் வேலி அடைச்சு வச்சிருக்கிறதுக்கு வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு. நீ வேலி இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அதனால உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கொடுமை, முறைப்பாடு. அதான் நான் சொல்லுவேன், மோசேக்கும் யோசுவாவுக்கும் அதான் டிஃபரன்ஸ். இந்த மோசேங்கிற வேலி இருக்கிற வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வேலியோட மேன்மை தெரியல. ஏன் தெரியுமா? எப்போ ஆண்டவர் உள்ள பூந்தவனுங்களை ஏதாவது செய்யலான்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த வேலி என்ன பண்ணும்? அப்படி காத்துக்கிட்டு நிற்கும். என் பேரை கிறுக்கி போடும், அவங்கள விட்டுருங்க, அவங்கள ஜனங்களை தொடாதீங்க. அப்போ இந்த மோசே இருக்கிற வரைக்கும் யாருக்கு மேன்மை தெரியல? உள்ள இருக்கிறவனுக்கு மேன்மை தெரியல. பாளையத்தில் வாதை வருது, உள்ள இருக்கிறவனுக்கு தெரியல. ஒரு குரூப் செத்துக்கிட்டு இருக்கு. இவன் சொல்றான், மோசே கர்த்தருடைய கோபம் மூண்டு விட்டது, தூப வர்க்கத்தை எடுத்துக்கிட்டு ஓடு. அந்த செத்தவங்களுக்கும் உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நடுவில் யார் நிற்கிறா? ஆரோன் நிற்கிறான். முகங்குப்புற விழுறான், கதறான் ஊழியக்காரன். அது இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களை காப்பாற்றும் போது இந்த ஜனங்களுக்கு என்ன தெரியல? மேன்மை தெரியல. எதுக்கு எடுத்தாலும் மோசே கிட்ட போய் என்ன பண்றான்? முறைப்பாடு. எதுக்கு எடுத்தாலும் மோசே சொல்றான், நான் உங்களுக்கு என்னையா செய்ய முடியும்? தண்ணி இல்லைனா திட்டுறான், வெறும் வெஜிடேரியன் கொடுத்தா திட்டுறான், கொஞ்சம் சுத்தி போக சொன்னா திட்டுறான், நியாயப்பிரமாணத்தின்படி நடக்க சொன்னா சொல்றான், நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள். ஆண்டவர்னா உங்ககிட்ட மட்டுமா பேசுறாரு? இந்த வேலியோடைய மேன்மை யாருக்கு தெரியல? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியல. ஒரு நாள் வந்தது, கர்த்தர் மோசேயை எடுத்து போட்டார். அந்த மோசேயை எடுத்த பிறகு ஒருத்தன் வந்தான் பாருங்க, யோசுவான்னு ஒருத்தன். இவன் யார் தெரியுமில்ல? இவன் சூப்பரான ஆளு. ஆண்டவர் அவனை வெட்டணும்னா வெட்டலாமே அம்மா, அவனை சங்கரிக்கணும் பண்ணிடலாமே. எனக்கு ஒரு சம்பவத்தை, இந்த ஆயி பட்டணத்தை போகும்போது தோத்துட்டு வந்துடுவாங்க. வந்த உடனே இவன் போய் கேட்பான், ஆண்டவரே என்ன நடந்துச்சு? எரிகோலேருந்து வந்ததில் ஒரு ஆள் ஒருத்தன் உங்ககிட்ட என்ன பண்ணிட்டான், தீட்டான காரியத்தை வச்சிருக்கான், அவன் தான் காரணம். உடனே இப்படி கண்டுபிடிக்கிறான், கண்டுபிடிக்கிறான், கடைசியில் யார் பேரில் வந்து விழுது சீட்டு? யார் பேரில் விழுது? ஆகான் பேரில் விழுது. இவன் போய் அழகாக கேட்பான் ஆகான்ட்ட, மகனே நீ எடுத்திருந்தாயானால் கர்த்தரை மகிமைப்படுத்து. உடனே அவன், இவரு மோசே மாதிரி தான் போல, என்னை கேட்டது எப்படி கேட்டான்? மகனே எடுத்திருந்தாயானால் கர்த்தரை மகிமைப்படுத்து. அவன் நினைச்சிட்டான், ஏ கிடச்சான்டா இன்னொரு வேலி, காப்பாத்திருவான்டா அப்படின்னு. அவன் தைரியமாக சொல்கிறான், நான் தான், நான் தான், சோ அண்ட் சோ நான் தான். என்ன சொல்லுவான் தெரியுமா ஜோஷுவா? கல்லெறிஞ்சு கொல்லுங்கடான்ட்டு போயிட்டே இருப்பான். இப்போத்தான் யாருக்கு அந்த மோசேங்கிற வேலியோடைய மகிமை தெரியுது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியுது. டே வேலிய நம்ம ரொம்ப நார்மலாக நினச்சிட்டோம் போலையே, அந்த வேலி இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை போச்சு, கதை முடிஞ்சு. நல்லா கவனிச்சு பாருங்க, மோசே இருக்கிற வரைக்கும் முறுமுறுத்த ஜனங்க திருப்பி யோசுவா தலைமையில இஸ்ரவேலுக்குள்ள போய் சேர்ற வரைக்கும் முறுமுறுக்க மாட்டான், முறுமுறுக்கவே மாட்டான். காரணம் என்ன தெரியுமா? இப்பதான் அவனுக்கு தெரியுது, முறுமுறுத்தோம் வேலி ஓப்பன் ஆகிடும், கண்ட காட்டு பன்னியெல்லாம் வந்து அடிக்கும், ஆயி பட்டணத்தில் நொறுக்கிடுவாங்க நம்மளை. வேலி இருந்துச்சுன்னா வல்லரசாகிய எகிப்தையே நம்ம நொறுக்குவோம். வேலி போச்சு, ஒன்றும் இல்லாதவெல்லாம் உள்ள புகுந்து நம்மளை அடிப்பான். அந்த பாதுகாப்பு கர்த்தர் உனக்கும் எனக்கும் கொடுத்து வச்சிருந்த பாதுகாப்பு. We misused. பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறோம். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை, கர்த்தர் கொடுத்த மேன்மையை, கர்த்தர் கொடுத்த பணத்தை, கர்த்தர் கொடுத்த நேரத்தை, கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை, கர்த்தர் கொடுத்த எவ்வளோ ஆசீர்வாதங்களை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன தெரியல? மேன்மை தெரில. கர்த்தர் சொல்றாரு, எடுறா வேலியன்ட்டாரு. நீங்க ஆண்டவரை பற்றி ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் வேலி அடைச்சும் தன் அன்பை காட்டுவார், வேலியை எடுத்தும் தன் அன்பை காட்டுவார். அதுவும் அவருக்கு தெரியும். அதாவது அப்பா தோள் மேலே பிள்ளையை போட்டுக்கிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, தூங்க சொல்லிவிட்டு தட்டிக்கிட்டே இருப்பார், இல்லை அம்மா தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிள்ளை தூங்காது, கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் தட்டி பொறுமையாக சொல்லி தூங்க சொல்லுவார். அது தூங்கலைன்னு வச்சுங்களேன், பட்டுன்னு ஒன்று போட்டு தூங்கு கண்ணமுடு அப்படிம்பார். அந்த பிள்ளை நினைக்கும், இவ்வளோ நேரம் இருந்தாலும் நல்லவனாக தானே இருந்தான், இதுக்கு மேலே முழிச்சா இன்னும் 2 அடி போடுவான் போல தெரியுது, ஒழுங்கு மரியாதையாக கண்ணை மூடுறது நல்லது. நம்ம சொல்லுவோம் தூங்கு தூங்குன்னா தூங்க மாட்டோம். இது சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் நடக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் வாயத்தோர வாயத்தோர ஆட்டிக்கிட்டே இருக்கும் மண்டையை. பட்டீர்னு ஒன்று போட்டோன்னா ஆன்னு வாயை திறக்கும்ல, போட்டு சிமெண்ட்டை போட்டு மூடி. அப்போ தான் அதுக்கு தெரியும், அடிக்க வேற செய்வாங்க போல இவனுங்க. நம்ம அன்பாக இருக்கிறதுல இவனுங்களை நம்ம மிஸ்கைட் பண்ணிட்டோம், இவனுங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டோம் நம்ம. நம்ம ஆண்டவர் வந்து அப்படித்தான், உங்களுக்கு எவ்வளோ அன்பாக சொல்லணுமோ அவ்வளோ அன்பாக சொல்லுவார். வேலி அடைச்சி பத்திரமா பார்த்துப்பார், உள்ளங்கையில் வச்சு தாங்குவார், கண்ணின் கருவிழியாக பார்த்துப்பார், வஸ்திர தொங்கல்ல மூடுவார். சேட்டை பண்ண வேலியை தூக்கி விட்டு பண்ணி அனுப்பி விடுவார். பண்ணி வரும்போது தான் தெரியும் வேலி போச்சு போலையே, கர்த்தர் வேலியை தகர்த்து போட்டார். ஆசாப்புக்கு 80ஆம் சங்கீதத்தில் என்ன தெரில, காரணம் தெரில, ஏண்டா வேலி எடுத்தாருன்னு தெரியலையே, நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு எல்லாமே, மலைகளுக்கு மேலே எங்களை உயர்த்தினீங்களே, ஆசீர்வாதமாக வச்சிங்களே. சில நேரங்களிலே அதான் நடக்கும். நம்ம கொடுக்கறதான ஆசீர்வாதங்களிலே, நம்ம கர்த்தர் வச்சிருக்கிற மேன்மைகளிலே, உயர்வுகளிலே நாம் அந்த கனத்தை புரிஞ்சிக்காம நம்ம என்ன செஞ்சிடறோம்? இவன் என்ன பண்றான், ஆண்டவர் இவனை ஆசீர்வதிச்சு வானத்திலிருந்து தூதர் உண்ணுகிற உணவை கொண்டு வந்து என்ன செய்யறாரு, கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? மன்னா கொண்டு வந்து கொடுக்குறாரு. இவன் சொல்றான், எகிப்தின் கொமுட்டிக்காய் எப்படி இருக்கும் தெரியுமா?
அடப்பாவி, நான் உனக்குன்னு கொடுத்த மன்னா எப்பேற்பட்டது தெரியுமா? வானத்திலிருந்து கொண்டாந்துருக்கிறேன், அற்புதம் அதிசயமாக கொண்டாந்துருக்கிறேன். நான் ஒரு விளையாட்டுக்கு சொல்கிறேன், சீரியஸாக சொல்லலை, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு குவான்டிட்டி தான் ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ இஸ்ரவேலர்களுக்கு வானத்துலேருந்து மன்னாவை கொடுக்கணும்னா இந்த ப்ரிப்பேர் பண்ணுற வேலை யாருது? தூதர்கள் ஒன்று உணவு. இப்போ அவன் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும், ப்ரிப்பேர் பண்ணி இவனுக்கு அனுப்பணும். இத்தனை கோடி தூதர்களுக்கு செய்யும் போது கூட ஒரு 6 லட்சம் பேருக்கு சேர்த்து செய்யுங்கப்பா. நான் சொல்கிறது விளையாட்டுக்கு, சீரியஸாக எடுக்காதீங்க. 6 லட்சம் பேருக்கு சேர்த்து செய்யுங்கப்பா. இப்போ தூதர் என்ன நினைப்பான்? இத்தனை நாள் இவனுங்களுக்கு செஞ்சது பத்தாதுன்னு இவனுங்களுக்கு வேறு சேர்த்து செய்யணும். இந்த வீட்டில் இருக்கிற அம்மாவை நம்ம சொல்லுவோம், ஃப்ரெண்டுங்க ஒரு 3 பேர் வராங்க சேர்த்து செய்யுங்க. உனக்கு செய்கிறதே பெரிய விஷயம், இதில் 3 பேர் வர கூட்டின்னு வர வரையா? ஆனால் சொல்லாது, மனசில் நினச்சிக்கோ, உனக்கு போகிறதே தண்டம், இல்லை நீ 3 பேர் வர கூப்பிட்டு வரியா அப்படின்னு நினச்சிக்கோ. தூதர் நினச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க. ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறான் தூதர்கள். ஒரு உதாரணத்துக்கு, ஆண்டவரே 6 லட்சம் பேருக்கு கொடுக்கலாம், புருஷர்கள் மட்டும், அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாருக்கும் தரணும், குறைஞ்சபட்சம் 25 லட்சம் பேருக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? டெய்லி சாப்பாடு கொடுக்குறோம். நீங்கள் எவ்வளோ நாள்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள்? ஒரு 40 வருஷம் கொடு. அவன் என்ன ஆவான்? 40 வருஷம் இந்த பயிலுகளுக்கு 6 நாளும் சாப்பாடு போடணுமா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இல்லை, நான் சொல்கிறது விளையாட்டு. ஒரு நார்மலாக நம்ம ஹியூமனைஸாக சிந்திச்சோம்னா இதுதான். நீங்கள் ஒரு வீட்டு அம்மாக்கிட்ட சொல்லி பாருங்கள், இந்த இவர் என் ஃப்ரெண்டு தான், இவருக்கு ஒரு சாப்பாடு போடணும். முதல்ல அந்த அம்மா கேட்கும் வந்த உடனே, எத்தனை நாள் இருப்பார்? இப்போ இருக்க அம்மாலாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டு, ஏன் வந்தாருன்னு கேட்குது ஃபஸ்ட்டு, அப்புறமா தான் அவர் எத்தனை நாள் வந்தார், எத்தனை நாள் இருப்பார்? ஒரு 40 வருஷம். நீ முதல்ல வெளியே போ, அந்த ஆள் இங்கே இருக்கிறது அப்புறம், நீ முதல்ல 40 வருஷம் அந்த ஆள் இங்கே இருப்பானா? இல்லை அவர் ஒய்ஃபும் பிள்ளைங்களும் மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஓ, அவங்க வேற வராங்களா? அந்த அம்மா சொல்லும், நீங்களே இங்கே இருங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். ஏன் 40 வருஷம் ஒரு ஆளுக்கு எப்படியா சோறு போட முடியும்? உட்கார வச்சு 40 வருஷம் ஒரு நாட்டுக்கே சோறு போட்டிருக்கிறார் ஆண்டவர். ஒருத்தனுக்கு இல்லை, ஒரு நாட்டுக்கே. 6 நாளும் சாப்பாடு, 7வது நாள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, 6வது நாள் சேர்த்தே கொடுத்துருவாரு, 7 நாளும் சாப்பாடு. இப்படி போட்டா இவன் சொல்றான், எகிப்தின் கொமுட்டி கையில எப்படி இருக்கும் தெரியுமா? உனக்கு எகிப்துலடா பன்னியை கூட்டு வரேன் இரு, உனக்கு மன்னாவோடைய மேன்மை தெரிலன்னா, எகிப்தின் கொமுட்டிக்காய் உனக்கு பெருசா தெரியும்னா, நான் பன்னியை அனுப்பும் போது தான் உனக்கு மன்னாவோடைய மேன்மை என்னன்னு தெரியும்.
ஆண்டவர் உனக்கு இப்ப கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் இருக்குது, அது உலகத்தினுடைய மேன்மையை காட்டிலும் மேலானது. சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை நினைச்சு உனக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். உன்னை கொண்டாந்து உயரத்தில் உட்கார வச்சிருக்கிறார். உனக்கு மேன்மையான காரியங்களை கொடுத்திருக்கிறார். இந்த பஞ்ச காலத்திலும் கர்த்தர் உங்களை என்னையும் திருப்தியா போஷிச்சிருக்கிறார். எத்தனை குடும்பங்களுக்கு இல்லாததை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தந்திருக்கிறார். உங்களை என்னையும் ஏந்தும் கரங்கள் அல்ல, கொடுக்கும் கரங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதுவே எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இதுல உட்கார்ந்துகிட்டு நீ முறைப்பாடு கொடுமையும் செஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா உன்னை அடைக்கப்பட்டிருக்கிற வேலி ரிமூவ் பண்ணப்படும்.